ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். அபகரிக்காதே, அபகரிக்காதே, வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, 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 இறைவன் சொத்தை அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம் மறவாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, முஸ்லிம்களை வஞ்சிக்காதே. பிரிக்காதே, பிரிக்காதே, மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே, பிரிக்காதே. வேறு அறுப்போம், வேறு அறுப்போம், வெறுப்பு அரசியலை வேறு அறுப்போம். வெல்லட்டும், சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், எது வந்தாலும் அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், எது வந்தாலும் அஞ்ச மாட்டோம். எதிர்ப்போம், எதிர்ப்போம், இறுதி வரை எதிர்ப்போம், இறுதி வரை எதிர்ப்போம். பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், அடக்கு முறைக்கு பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், அடக்கு முறைக்கு பணிய மாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். ஜஸாக்கல்லாஹ். நன்றி.
டிவைஸ் பேக்குங்கிறது ரொட்டேட் ஆக மாட்டேங்குது.
ஆரம்பமாக வரவேற்புரை எங்களது திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகாவினுடைய வட்டார ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவரும் மஸ்ஜித் மதரசா பரிபாலன சபை கீரனூருடைய தலைமை இமாமுமான மௌலவி எம்.ஏ. அமானுல்லா பாக்கவி ஹஸரத் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்.
ரொட்டேட் ஆப்ஷன் அது கொடுத்தாச்சு.
அதை ஆன் பண்ணுங்க.
அது லாக்குமா?
الحمد لله.
இல்லை, அது கிளாஸ் அது.
الحمد لله نحمده ونصلي على رسوله.
இன்னொன்று இருக்கு அது.
இருக்காங்க எப்படி? 13 பேர் பார்க்குறாங்க. இது கமால் பாய் ஃபோன் பண்ணுங்களேன்.
இஸ்லாமிய வரலாறு.
எப்படி தான் ஒரு நிமிஷம்.
எப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, அவருக்கு லிங்க் அனுப்பிச்சிருக்கிறேன். அந்த லிங்க்.
இஸ்லாமிய வரலாறு என்பது ஒரு குறுகிய கால, ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இருக்கக்கூடிய ஒரு வரலாறு அல்ல. நீண்ட நெடிய பெரிய ஒரு வரலாறு படைத்த மார்க்கம் தீனுல் இஸ்லாம். தீனுல் இஸ்லாம் என்று இந்த பூமியிலே தோன்றியதோ அன்று முதல் அந்த தீனுல் இஸ்லாம், அந்த தீனுல் இஸ்லாத்தை பின்பற்றிய இஸ்லாமியர்கள் அடைந்த பட்ட துன்பங்களுக்கும் வேதனைகளுக்கும் அளவே கிடையாது. நபிமாருடைய வரலாறை எடுத்து பார்த்தால் எல்லா நபிமார்களுக்குமே அந்த சமுதாய மக்கள் சொல்லாலும் செயலாலும் சொல்லலாம் துயரங்களை இழைத்துத்தான் இருக்கிறார்கள். அவ்வாறு அந்த நபிமார்களுக்கும் அந்த நபிமார்களை பின்பற்றிய இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கும்
ஃபோக்கஸ்.
சாச்சா வீட்டில் ஒன்று இருக்கு, அது இப்படி வச்சு எடுக்கலாம்.
அவர்களால் என்ன இடையூறுகள் விளைவிக்கப்பட்டன, அவர்கள் சாதித்தது என்ன, நொடி பொழுதிலே
இப்படி இந்த இது படுக்க போட்டு
ஏன் ஓரியன்டேஷன் மாற மாட்டேங்குது?
அழிந்து நாசமாகிவிட்டார்கள்.
ஏன் ஓரியன்டேஷன்?
தெரியல, மாற மாட்டேங்குதுன்னு தெரியல.
ஒரு நிமிஷம் க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வா.
நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு மிகப்பெரிய வரலாறு.
க்ளோஸ் பண்ணால் வேற லிங்க் தான் போடணும், இந்த லிங்க் கட் ஆயிரும்.
அவங்க இந்த உலகத்துல 980 ஆண்டுகள், ஒரு 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகள் அல்ல, 980 ஆண்டுகள் தீனுல் இஸ்லாத்தை மக்களுக்கு போதித்தார்கள். 1000 ஆண்டுகளுக்கு 50 ஆண்டு குறைவு. அவர்களை கொண்டு ஈமான் கொண்ட மக்கள் மிக குறைவு, 40 பேர் அல்லது 80 பேர், இவ்வளவுதான்.
நீங்க என்ன பண்றீங்க? வச்சிருங்க அப்படியே, அதுவா இதாயிரும்ல.
அவங்களும் பார்க்கணும்னு பார்த்தாங்க.
அப்படியே நிற்க கூட வச்சுட்டு அப்படியே பிடிச்சிக்கோங்க.
இனி இந்த மக்கள் திருந்த மாட்டாங்க, இந்த மக்கள் திருந்த மாட்டாங்க, இருக்கிறவங்க ஜெயிலுக்கு எடுப்பாங்க முடிவு பண்ணது அல்லாஹ் கேட்டாங்க.
அப்படியே ஒரு 5 நிமிஷம் வைங்க.
லா ததர் அலா நபி மினல் தையாரா, யாரெல்லாம் இந்த பூமியில தீனுக்கும் தீனுல் இஸ்லாத்திற்கும் தீன் இஸ்லாமியர்களுக்கும் அழிவையும் நாசத்தையும் துன்பத்தையும் விளைவிக்கக்கூடிய இவர்களை எல்லாம் நீ என்னென்னு கேளுன்னு சொல்லிட்டாங்க. இவங்களை எல்லாம் என்ன செய்யும், என்ன கேஸையும் கேளுன்னு சொல்லிட்டாங்க. அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு வெள்ள பிரளயத்தை ஏற்படுத்தினான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டவர்கள் மற்ற ஏனைய ஜீவராசிகள் எல்லாமே ஒரு கப்பல் செஞ்சு கப்பலை ஏற்றிட்டாங்க. பூமிக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான். குர்ஆன்ல இருக்கிற வரலாறு. பூமியை நீ உன்னுள் இருக்கின்ற நீரை கொப்பளி என்று உத்தரவிட்டான். வானமே நீ உன்னுள் இருக்கின்ற மழையை இறக்கு என்று அல்லாஹ் உத்தரவிட்டான். பூமி உலகளாவிய அளவிலே பூமி முழுவதும் நீரால் நிரம்பியது. அந்த நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை கொண்டு ஈமான் கொண்ட மக்களும் காப்பாற்றப்பட்டார்கள். கப்பலில் ஏற்றப்பட்டவர்களும் காப்பாற்றப்பட்டார்கள். மற்ற எல்லா நீரில் மூழ்கி அழிந்தொழிந்து விட்டார்.
வீட்டில் போய் எடுத்துட்டு வந்துடலாமா? அது இப்படி வச்சு எடுக்கலாம். இப்படி படுக்க போட்டு.
மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய எதிரி ஃபிரௌன். ஃபிரௌன் என்ன செஞ்சான்னு தெரியுமா? பனி இஸ்ராயேல கொத்தடி விழா வச்சிருந்தான்.
செங்கல் அறுக்கிறதுக்கு, கல் உடைக்கிறதுக்கு, கட்டடம் கட்டுறதுக்கு என்று அவர்களை கொத்தடிமையா வச்சிருந்தான். ஃபிரௌன் ஒரு கனவு கண்டான். என்ன கனவு? இந்த ஆண்டு இந்த பனி இஸ்ராயலில் ஒரு குழந்தை பிறக்க போகுது, ஆண் குழந்தை. அந்த குழந்தையின் காரணத்தினால உன்னுடைய முடியாட்சி முடிவு பெற போது கனவு கண்டான். உடனே அவன் சட்டம் போட்டான், இந்த ஆண்டு பனி இஸ்ராயலில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகள்லாம் கொன்றணும், பெண் குழந்தையெல்லாம் விட்டுறணும்னு சொல்லி அந்த கொல்ல சொல்லி உத்தரவு போடப்பட்ட அந்த ஆண்டிலே தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தாங்க.
அப்படியே வச்சிருங்க. அது இதே ஆயிரும். அது இது ஆயிரும். ஆ.
வரலாறு பெரிய வரலாறு, சுருக்கமாக நினைவு கொண்டு வரதுக்காக சொல்றேன். அந்த ஆண்டு தான் பிறந்தாங்க. அல்லாஹ்வால் காப்பாற்றப்பட்டார்கள். காப்பாற்றப்பட்டு இறுதியிலே அந்த நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிடிப்பதற்காக பெரும் படையோடு துரத்தி கொண்டு சென்ற ஃபிரௌன் லட்சக்கணக்கான மக்களோடு கடலிலே மூழ்கி ஹலாக்கான வரலாறு இருக்கிறது. இன்றளவும் அந்த ஃபிரௌனுடைய உடலை கடலிலே மூழ்கடித்து ஹலாக்காக்கப்பட்ட அவருடைய உடலை அழியாமல் காப்பாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய கட்டளை. நாம் அவருடைய உடலை கியாமத் பாதுகாப்புன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். இன்னைக்கு பாதுகாத்தா இருக்கான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிரி நம்ரூது. மக்கள் எல்லாம் காபத்துல்லாவுக்கு வழங்க வழிபாட்டுக்கு வர்றாங்க. அவங்க எல்லாம் அதை விட்டு திரும்பணும்னு சொல்லி அவன் ஒரு கட்டடம் கட்டலாம். ஒரு கட்டடம் கட்டி மக்கள்லாம் இங்கே வழிபாட்டுக்கு வாங்க, அங்கே போகாதீங்கன்னு மக்கள் கேட்கல. உடனே நம்ரூது என்ன செஞ்சான்? மிகப்பெரிய ஒரு யானைப்படையை திரட்டிட்டு போனான். அப்ப அந்த காபத்துல்லாவுடைய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? அப்துல் முத்தலிப் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார் அப்துல் முத்தலிப் இருக்குது. அங்க போனவன் சில ஒட்டைகள் மேய்ந்து கொண்டிருந்தது. அந்த ஒட்டைகளை அவன் கைப்பற்றிட்டான். உடனே அப்துல் முத்தலிப் எந்திரிச்சு வந்தார். அவன் நினைச்சுக்கிட்டான், அவன் காப்பாற்றிக்குவான்னு சொல்லி. அப்படித்தான் ஆச்சு. யானைப்படை அபாபில் சூரத்துல குர்ஆன்ல அலம் தர கைஃபா என்ற சூரா அதுக்காக தான் இறக்கப்பட்டது. அபாபில் என்ற படையினுடைய சிறுகளிலே சிறு சிறு கற்களை கொடுத்து அந்த படையின் மீது எரியப்பட்டு எல்லாம் அழிஞ்சு நாசமானாங்க. இந்த வரலாறு இப்படியே நிறைய நிறைய நைமாருடைய வரலாறு சொல்லிட்டே போனோம். நமக்கு எனக்கு கொடுக்கப்பட்டது வரவேற்புரை தான். இப்ப இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற இந்த மக்கள் வெள்ளத்தை பார்க்கின்ற பொழுது மிக ஆச்சரியமா இருக்கு.
சேக் பேகம்பர் யாரு? சேக் பேகம்பர் தான் ஒருத்தர் இருக்கிறான். என்னாச்சு? போன வந்துக்கிட்டாரு. ஏய் நம்ம சேக்கு கவுன் எங்க?
மக்கள் வெள்ளம்.
தெரியல. இங்கே தான் உட்காந்துருக்கீங்க.
ஆர்ப்பரித்து வந்திருக்கின்றது. இடமில்லை, 1500 சேர் போட்டு பத்தலாங்க, இன்னும் 1000 சேர் வந்திருக்கு. இன்னும் அம்புகமாக மக்கள் குழுமி கொண்டிருக்கிறார்கள்.
ஏன் அது ரொட்டேஷன் ஆக மாட்டேங்குது? ரொட்டேஷன் ஆனால் என்னன்ட்டு இங்க
எப்படி நம்ம கட்டுப்படுத்துவோம், எப்படி இதை சமாளிப்போம்ன்ற அளவுக்கு இருக்கிறதுனால அல்லாஹ் கபூல் செய்வான்.
பிரைட்னஸ்
ஏன்னா அவனோட வேலை இது, அவன் காப்பாற்ற வேண்டிய சரியத் மார்க்கம் இது.
பிரைட்னஸ்
அவன் வகுச்சது யாருக்கு சொந்தம்?
எப்படியும் கொஞ்ச நேரத்தில் கட் ஆயிரும். அடுத்து உங்கள் மொபைல்லேருந்து போடலாம்.
யாருக்கு வகுப்பு பண்ணாங்க?
எவ்வளோ இருக்கு பெர்சன்டேஜ்?
யாருக்காவது தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கா, அல்லது யாராவது தனிப்பட்ட ஒரு கட்சிக்கா, இல்லை தனிப்பட்ட ஒரு அமைப்புக்கா?
44. கட் ஆனதுக்கப்புறம் உங்கள் மொபைல்லேருந்து செகண்ட் பார்ட் போட்டு.
முன்னோர்கள் 500 ஆண்டு 1000 ஆண்டுக்கு முன்னால் இருந்து மக்கள் வகுப்பு செஞ்சிருக்காங்க சொத்துக்கள் எல்லாம். அந்த சொத்துக்கள் எல்லாம் அல்லாவுக்கு சொந்தம்.
கட் பண்ணிடலாமா?
ஃபீ சபீல், அது பேரு ஃபீ சபீல் தான்.
ஏன் இவர் பேசுறதா ஸ்டாப் பண்ணிருக்காங்க?
அது அதை கொண்டு பள்ளியாசல் தொழுகை நடக்கும், மதரசால பாடம் நடக்கும்.
சொன்னதான் பாஸ் பண்ண முடியுமான்னு பாருங்க.
இன்னும் இஸ்லாமிய சரி சம்பட்ட எல்லா நல்லவர்களும் இந்த வக்குப்பு சொத்தை கொண்டு தான் நடந்துட்டு இருக்குது. அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் இஸ்லாம் அதை கொண்டு தான் நிற்குது. இது எதிராக இந்த இவ்வளவு ஆழமா இவ்வளவு ஸ்ட்ராங்கா இந்த இஸ்லாம் வேரூன்றி நிற்கிறதே, நம்ம ஒன்று என்ன செஞ்சாலும் ஒன்றும் பண்ண முடியலையேன்னு சொல்லி இந்த ஒன்றிய அரசுடைய ஆட்சியாளர்கள்லாம் நல்லா யோசனை பண்ணி பார்த்துட்டு, அதாவது எரியிறத கொடுங்கன்னா அப்படின்னு சொல்லுவாங்க.
6 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி நம்மளுடைய பொருளாதாரம் வக்குல இருக்குன்னு தெரிஞ்சுன்னா அந்த வக்ஃபு சொத்தை அபகரிக்கிறதுக்கு திட்டம் போட்டு இந்த இது நம்முடைய நமது வாசகம் பாருங்க, நமது வக்ஃபு நமது உரிமை, எங்களோட உரிமை.
என்னாச்சு?
இந்த செல்லு என்னோடது, இது நாம காசு கொடுத்து வாங்கினது. இந்த செல்லை ஒருத்தர் வந்து என்னோட செல்லு பிடிச்சிட்டு போனா விடுவான்? நான்
இல்லடா, இது என்னாச்சுன்னு தெரியல.
கிரீன் ஸ்கிரீன் போட்டீங்களா?
வெட்டி வேடிக்கை வச்சு கொண்டு போய் வெட்டி வேடிக்கை முடியும்.
இல்லையா? எடுத்து விடாத.
அந்த மாதிரி தான் இது எங்களுடைய உயிர் நாடி, உயிர் மூச்சு. இன்னைக்கு எல்லாமே உலமாக்களை பண்ணி சொல்றாங்க. நீங்க எங்களுக்கு கபரை பத்தி சொன்னீங்க, ஆகிரத்தை சொன்னீங்க, வகுச்சத்துல சொல்லி கொடுத்தீங்கன்னு கேட்கறாங்க. ஆனா வகுச்சத்தை வச்சுக்கிறது, பராமரிக்கிறது,
கவர் அவுருங்க.
ஒரு ஆள் தான் வைக்கணும், ஒரு ஆள் வைக்கணும்.
பாதுகாக்கிறது எல்லாம் அவங்க தான்.
கவர் கவர் அவுத்துருங்க.
ஆனா எங்களுக்கு ஏன் சொல்லலன்னு சொல்லி உலமாக்களை
கவர் கவர்
இல்லத்தா, ஒரே ஆள் வைக்கணும், விடுங்க.
குற்றவாளி கொண்டு நிறுத்திருக்காங்க.
கவர் எடுத்துக்கங்க.
உலமாக்களுடைய எழுச்சியை பார்த்தீங்களா? எங்களுக்கு அந்த உணர்வு இருக்கிறது, அந்த உந்துதல் இருக்கிறது.
கவர் அவுத்தாதானே
ஆனால் நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு ஜமாத்தாருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ நீங்கள்லாம் எங்களை பார்த்து கேள்வி கேட்பீங்க, இதோ எங்களுடைய உந்துதலை பாருங்க, எங்களுடைய இலவசத்தை பாருங்கன்னு சொல்லி நாங்கள் முச்சந்திக்கு வந்துட்டோம்.
வச்சிருங்க.
எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த முயற்சியை கபூல் செய்து நம்முடைய வகுப்பு சொத்துக்களை சட்டம் என்ற அடிப்படையிலே அவர் கபலேகம் செய்வதற்கு செய்த முயற்சியை முறியடித்து தீர்மானம் நிறைவேற்றி தீர்மானத்தை வாபஸ் வாங்கி வக்ஃபு சொத்துக்கள் முழுமையாக முஸ்லிம்களிடத்திலே ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த நேரத்தில் இந்த கோரிக்கை முன்வைப்பதற்காக இங்கே வருகை வந்திருக்கின்ற சிறப்பு பேச்சாளர்கள், பெரும் தலைவர்கள், இன்னும் உள்ள உலமா பெருமக்கள் மற்றும் அனைவரையும் உங்களையும் வருக வருகவென மனமாற வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
ஸ்பீக்கர் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஜஸாக்குமுல்லாஹ். தொடர்ந்து உலமா பெருமக்கள், நாம் காலங்காலமாக பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஜும்மா பயான் இருக்குது, மற்ற எல்லா பயான்கள்லையும். அதனால் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு பேசுங்க. 6:25க்கு மகரிப் தொழுகைக்கான நேரம் வந்துடும். எல்லாம் உள்ள தொழுகைக்கு போயிடும். டெட்லி ஸ்கூலில், இந்த நம்முடைய சென்ட் மேரி ஸ்கூலில் இன்ஷா அல்லாஹ் தொழுகைக்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதனால் வரக்கூடிய உலமாக்கள் ஒரு 5 நிமிஷம் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு போயிருங்க இன்ஷா அல்லாஹ். துவக்கு வரை எங்களுடைய ஆத்தூர் வட்டார ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் முகமது இலியாஸ் ஹஸ்ரத் சேர் சொல்லியிருக்கு, சேர் சேர்னு ஒரே சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க மாதிரி தெரியுது. சேர் சொல்லியிருக்கு, 1000 சேர் வந்துடும். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் சொல்கிறவங்க யாரும் கேட்க மாட்டேங்க. லெஃப்ட் ரைட்டு எல்லா பக்கமும் மொத்தமாக நின்றுக்கிட்டீங்க. ஜமாத்தார்கள் இப்போ தான் வந்துகிட்டு இருக்காங்க, லோக்கல் ஜமாத்துலாம்.
க்ரௌடை கொஞ்சம் ஃபோக்கஸ்
நீங்கள் இன்னும் கொஞ்சம் இடைஞ்சலா இருந்தீங்கன்னா சிரமமாக போயிடும். கொஞ்சம் உள்ளே தள்ளி போயிருங்க.
கவர் அவுத்துருங்க சாச்சா.
இல்லை அப்படியே போய் க்ரௌடை கொஞ்சம் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்களேன்.
ரோலை ஃபோக்கஸ் பண்ணிட்டேன்.
சரிங்களா?
بسم الله الرحمن الرحيم. الحمد لله على كل حال، والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹு தாலாவை போற்றி ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க உலமா பெருமக்களே, மேடையை அலங்கரிக்கும் பெரியோர்களே, ஜமாத்தார்களை நல்லபடியாக நிர்வகிக்கும் முத்தவள்ளிகளே, நிர்வாகிகளே, ஈமான் எழுச்சியோடு கூட்டத்திற்கு வந்திருக்கும் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் மாற்று மத நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமை சகோதரர்களே, கூட்டம் கூட்டமாக.